21ஆம் நாள் தங்க ரதத்தில்
அறிவின்மையால் முருகா.
பிரம்மன் நான்முகன் வந்து இரண்டு தங்க குதிரையை ஓர மாதிரி தான் இந்த தங்க ரதம் செய்யப்பட்டிருக்கு. nallur Kandaswamy கோயில் 21ஆம் நாள் திருவிழா தங்க ரதம். பாத்தீங்கன்னா சப்பரத்தின் வேலைப்பாடல் நடந்துட்டு இருக்கு.
நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா சப்பரம்.
பாருங்க தங்க ரதத்தை பாருங்க, பாருங்க குதிரை எல்லாமே தங்கத்தால கட்டி பாருங்க. அது பிரம்மன் நான்முகன் வந்து இரண்டு தங்க குதிரையை ஓர மாதிரி தான் இந்த தங்க ரதம் செய்யப்பட்டிருக்கு.
பக்தரசேனோ மணி கசைமாஜே கும்பசரசேனோ மணி கசைமாஜே கும்பசரசேனோ மணி கசைமாஜே பொருளித்தே அமுத துணர்வூரே தேனமுத துணர்வூரே உம்பத்தரு தேனுமணி கதி பொன் கடலில் தேனமுத.
அகில மேரு மீதாட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும். தடைவிடாத தோல்வேமன் எதிர்கொள்வாளியானேட, தடைவிடாத தோல்வேமன் எதிர்கொள்வாளியானே, கருதலார்கள் மாசேனை கொடியார்.
nallurkanthasuwamikovil 21ஆம் நாள் தங்க ரத திருவிழா. இன்றைய தினம் முருகன் எவ்வாறான அலங்காரத்துடன் வருகின்றார், எவ்வாறெல்லாம் இந்த தங்க ரத திருவிழா நடக்க போன்று பார்க்கலாம்.
ஆறு முடியா ஏறு மயிலாட கூறு மயிலாட ஈரை பிடியானை இட
பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெளிநாட்டவரையும் காணக்கூடியா இருக்கு. பாருங்க, ஏகப்பட்ட வெளிநாட்டவரெல்லாம் வந்து நின்று இருக்கணும்.
கொடிய வினை கொடி அமலை ஈரு கூறரும் பெரும் சுவாமியாயிருந்த
தேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து தங்க ரதத்துக்கு முன்னால கொண்டு போய் பாருங்க, சேவல் இது தனியாக சேவல் கத்துற மாதிரி சவுண்ட் வருமா அவங்களுக்கு.
ஏற்கனவே
உலக மூடி பட திமிர ஏழு கடல் உலக மூடி
வைனம் ஜதக்னயே சுச்சயே ஆவகாய அஸ்மின் அன்னாப்யம் ததா.
பாருங்க, இன்றைக்கு தங்க ரதம் எவ்வளவு க்ரௌடுன்னு பாருங்க.
முருகா அடியே புரியாது அறியாமையினால் என்னுடைய அறிவின்மையால் முருகா அறியாமையினால் அறிவின்மையினால் நான் என் வாழ்வு முடிய கெடவோ கெடவோ முருகா அறியாமையினால்.
அவன் ஏன் அவ்வாறு அணிந்தான் என்றால், பிரளய காலத்திலே பிரம்மனதும் விஷ்ணுவினதும் எலும்பினையும் நரம்பினையும் மாலையாக ஆபரணமாக அணிந்து கொண்டான்.
எந்தையே ஈசா குரலிடத்துண்டாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே.